தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று, இறை திருவசனம் எட்டு. நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். எங்களை நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, கொடியோடு இணைந்த கிளை போல உமோடு நாங்கள் இணைந்திருக்கும் போது மட்டுமே மிகுந்த கனிந்தந்த வாழ்வு வாழ முடியும் என்பதனை இன்றைய நாளின் காலையிலிருந்து திருவழிபாட்டு கொண்டாட்ட ஒவ்வொரு வாசகங்கள் வழியாகவும் எமக்கு உணர்த்தி எம்மை உமது பாதையில் உமோடு இணைந்த வாழ்வு வாழ அழைத்த தகப்பன உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எவனிடம் பிரசன்னமாயிருப்போமோ அவன் மட்டியிலே நான் இருப்பேன் என்று கூறியவர, இதோ உம்மிட பிரசன்னத்தை நாங்கள் ஏன் வாஞ்சையோடு ஏங்கி நிற்கின்றோம். அன்பு ஆண்டவர, இந்த நாளிலும் கூட நினைத்து கூட பார்க்க இயலாத அளவுக்கு அளப்பரிய காரியங்களை எமக்கு செய்து எம்மை உமது பரிசுத்த வாழ்விற்கு அழைத்து வந்திருக்கின்றீர். உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து எம்மை அரவணைத்திருக்கின்றீர், பாதுகாத்திருக்கின்றீர். அடைக்கல பாறையாக, கற்பாறையாக, அரணும் கோட்டையாக இருந்து எம்மை ரட்சித்திருக்கின்றீர், வழிநடத்தியிருக்கின்றீர். உமது ஆசீரை நிறைவாக பொழிந்து கொண்டு இருக்கின்றீர். நன்றி ராஜா. இதோ இந்த நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, காலையிலிருந்து எத்தனையோ விதமான சூழ்நிலைகளினால் நாங்கள் அவதியுற்றாலும் இந்த வெயிலின் தாக்கத்தினால் பல்வேறு விதமான உடல் உபாதைகளுக்கு நாங்கள் உட்பட்டாலும் ஆண்டவரே, உம் பாதத்தில் அமர இந்த நேரத்தை அடியவர்களாகிய எமக்கு முன்குறித்து வைத்து உமது இறை வார்த்தையை நாங்கள் கேட்கவும், உமது இறை வார்த்தையை எங்கள் வாழ்வாக்கவும், எங்கள் சிந்தனைக்குள்ளே கொண்டு போகவும், இந்த இரவை உம் திருப்பாதத்திலே அர்ப்பணம் செய்யவும், இந்த இரவிலே எதிர்த்து வரும் தீக்கணைகளையும் சாத்தானின் அந்தகார சக்திகளை முறியடிக்கவும், இந்த இரவிலே பயணம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பை கொடுக்கவும், இன்னும் எங்களை தனிப்பட்ட பல்வேறு கருத்துக்களுக்காக ஜெபிக்கவும் மன்றாடவும் உம்மிடம் நன்றி கூறவும் இந்த வேளையிலே எம்மை அழைத்து வந்திருக்கிறீர் தகப்பன. உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பன, நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார் என்ற வார்த்தையை இந்த இரவு வேளையில் எமக்கு கொடுத்திருக்கின்றீரே. நன்றி ஆண்டவரே. எனக்கு உதவி எங்கிருந்து வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எமக்கு உதவி வரும். அவரும் கால்களை இடராதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்ற வார்த்தைக்கிணங்க தகப்பனே, இந்த நேரத்தில் எம்மை கண்ணயராமல் காத்து வருகின்ற உண்மையான இறைவன் நீர் மட்டுமே என்பதனை அனுபவபூர்வமாக இந்த நாளிலே உணர இந்த வார்த்தையின் மூலம் எங்களை நீர் உமது சாட்சியாக நிறுத்த நீர் தேர்ந்தெடுத்து கொண்ட வாய்ப்பிற்காக உமது ஆசிருக்காக நன்றி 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 என்று நன்றிப்பா இசைக்கின்றோம் தகப்பனே. அப்பா தந்தையை இறைவா, இதோ எங்களோடு நீர் இரக்கம் காட்டுகிறீரே. உமது கிருபை அளவிட முடியாதது தகப்பனே. உமது இரக்கம் அளவிட முடியாத பொங்கி வழிகின்ற இரக்கம். அந்த இரக்கத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உமது இரக்க கடலிலே நாங்கள் மூழ்கி முத்தெடுக்க ஆசையாக இருக்கிறோம் தகப்பனே. இதோ எங்களை நீர் கண்ணோக்கி பாரும் தகப்பனே. உமது இரக்கம் மிக பெரியது. எங்கள் மீது உமது இரக்கத்தை பொழியும் ஆண்டவரே. இந்த வெயிலின் தாக்கத்தை எங்களால் தாங்க இயலவில்லை தகப்பனே. உமது வான்மழையை, உமது கருணையை, இரக்கத்தை எங்கள் மீது பொழிய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே, உங்க கிருபதான் எம்மை தாங்குகின்றது, உங்க கிருபதான் எம்மை நடத்துகின்றது, உங்க இரக்கம்தான் எம்மை தாங்குகின்றது, உங்க இரக்கம்தான் எம்மை நடத்துகின்றது. இரக்கமே இரக்கமே மாறாத நல்ல இரக்கமே, இரக்கமே இரக்கமே மாறாத நல்ல இரக்கமே. ஒன்றுமில்லா நேரத்திலும் எம்மை தாங்கும் இரக்கமிது, ஒன்றுமில்லா நேரத்திலும் எம்மை தாங்கும் இரக்கமிது. இரக்கமே இரக்கமே மாறாத நல்ல இரக்கமே, இரக்கமே இரக்கமே மாறாத நல்ல இரக்கமே, உங்க இரக்கம்தான் எம்மை தாங்குகின்றது, உங்க இரக்கம்தான் எம்மை நடத்துகின்றது, உங்க இரக்கம்தான் எம்மை தாங்குகின்றது, உங்க இரக்கம்தான் எம்மை நடத்துகின்றது. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்ட இரக்கமிது. பணிகளின் பாதையிலே எம்மை உயர்த்தி வைத்த இரக்கமிது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் எம்மை உருவாக்கின இரக்கமிது. இரக்கமே இரக்கமே மாறாத நல்ல இரக்கமே. ஆம் ஆண்டவரே, இதோ ஒன்றுமில்லாத நேரத்தில் எமக்கு உதவி செய்த இரக்கம் நீர் மட்டுமே. எனவே இந்த நேரத்தில் வான்மழைக்காக இரக்கத்தோடு வாஞ்சையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது கருணையை இதோ பாவிகளாகி எங்கள் மீது இறக்கி பொழிய வேண்டுமாய் பொழிய வைப்பீர் என்று நன்றி கூறி உமது இரக்கத்தின் கீழ் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. எமக்கு வேண்டியதெல்லாம் உம்மிடத்திலே உள்ளன தகப்பனே. எமக்குள்ள யாவுமே உமக்கு சொந்தமாகிற தகப்பனே. இதோ நீர் எம்மை நினைவு கூர்ந்திருக்கின்றீர். உம்மை அன்பு செய்யும் பிள்ளைகளாகி எங்களை நினைவு கூர்ந்து இதோ தாய் மடியில் தவழுகின்ற குழந்தை போல ஆண்டவரே உமது மடியிலே தவழ்ந்து நாங்கள் இறைஞ்சி கேட்கின்ற இந்த ஜெபத்திற்கு நீர் எங்களுக்கு கருணை கொடுப்பீர், உமது இரக்கத்தை வான்மழையாக பொழிவீர் என்று நம்பி உம்மிடத்தில் இந்த இரவு வேளையிலே அகில முழுவதையும் இந்த ஒரு மன்றாட்டை வேண்டி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது இரக்கத்தை எங்கள் மீது பொழியிருப்பதற்காக நன்றி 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 என்று கூறி எங்களை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்திலே சாஷ்டாங்கமாக விழுந்து ஒப்பு கொடுக்கிறோம். உயிர்த்த இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.